ஆமென். அங்க பாரு, சகோதரி சர்மிசா மாங்கனிலிருந்து வந்திருக்கிறார். ஒரு வருடமாக, for the past 1 year எனக்கு இரத்தப்போக்கு இருந்தது. I was bleeding. இது நிமித்தம் எனது இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவு மிகவுமாய் குறைந்து போனது. As a result, in my blood the hemoglobin level dropped. கடந்த 3 வாரங்களுக்கு முன்பு இந்த ஆராதனை வேளையில் எனக்காக ஜெபிக்கப்பட்டது. 3 weeks ago I attended this service and I was prayed for. 2 நாட்களுக்கு பின் இரத்தப்போக்கு நின்று விட்டது. After I was prayed in 2 days, the bleeding completely stopped. Hemoglobin அளவு 2இல் இருந்து 10க்கு அதிகரித்தது. Hemoglobin level was 2 when I was bleeding. When I was healed, from 2 it went to 10 points. பரிபூரணமாக சுகம் பெற்றிருக்கிறேன். நல்ல கையை தட்டி ஏசப்பாக்கு. God bless you. கர்த்தர் இன்னும் மகிமையான காரியங்களை உங்களுக்கு செய்வார். என்ன இயேசுவை தெரியுமா?
தெரியும்.
தொடர்ந்து இயேசுவை சேவிங்க. கர்த்தர் பெரிய காரியம் செய்வார், அசாத்தியமான காரியங்களை செய்வார். அப்போ வைத்தியசாலைக்கு நீங்கள் போனீங்க, மாத்திரைகள் எடுத்தீங்க, ஆனால் ஒன்றும் சருவார்.
இல்லை.
ஒரு வருஷமாக போனீங்க.
ஓ, போனேன்.
ஒரு நாளைக்கு எத்தனை மாத்திரை எடுப்பீங்க?
7.
7. ஒவ்வொரு நாளும் எடுத்தீங்க அந்த ஒரு வருஷம். பார்த்தீங்களா? 7 குளிசைகள் ஒவ்வொரு நாளும் இவள் எடுப்பாளாம் அந்த இரத்தப்போக்கு நிற்கும்படிக்கு ஒரு வருஷம். ஆனால் இதுதான் கர்த்தருடைய அசாத்தியமான கிரியைகள். நல்ல கையை தட்டி அப்பாக்கு நன்றி சொல். God bless you.